Hi friends, welcome to Pachera Safetech YouTube channel. C C T V camera பேசிக்ஸில் previous வீடியோவில் வந்து கனெக்ஷன்ஸை வச்சு எப்படி கிளாஸிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோவில் சிசிடிவி கேமராவோட பாடி டைப்பை வச்சு எப்படி கிளாஸிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக வீடியோ ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக சில மாடல்ஸை வந்து நான் டேரெக்டாக கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் இல்லாத மாடலை நான் இமேஜை ஆட் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. சிசிடிவியோட பேசிக்ஸ் கனெக்ஷன் டீட்டெயிலில் வச்சு எப்படி கிளாஸிஃபை பண்ணலாங்கிறத நான் ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் மேலே ஐகார்டில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு புரியும். வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சிசிடிவி கேமரா வந்து பாடி டைப்பை வச்சு அதை வந்து பேசிக்காக மூணே மூணு டைப்பாக தான் கிளாஸிஃபை பண்ண முடியும். அதில் ஃபஸ்ட்டு டைப்பு பார்த்தீங்க அப்படின்னா டூம் கேமராஸு, ரெண்டாவது டைப்பை பார்த்தீங்க அப்படின்னா புல்லட் கேமரா, மூணாவது டைப் வந்து P T Z camera or P T camera. இப்போ நான் சொன்ன அந்த மூணு டைப்புமே வந்து எல்லா கேமராக்கும் செட் ஆகும். அதாவது எல்லா கேமரா என்னென்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தது analog camera, I P camera, WiFi camera, four G camera. இது மூணுக்குமே வந்து இந்த பாடி டைப்புங்கிறது காமன். அதாவது அனலாக் கேமராலையும் உங்களுக்கு வந்து டூம், புல்லட், பிடிசெட் இப்படி கிடைக்கும். ஐபி கேமராஸ்லேயுமே இது மூணு அவைலபிளாக இருக்கும். ஒய்ஃபை கேமராலுமே இந்த மூணு பாடி டைப்பும் அவைலபிளாக இருக்கும். அதேமாதிரி ஃபோர் ஜி கேமராஸ்லேயும் அவைலபிளாக இருக்கும். இப்போ இந்த மூணு டைப்பும் எது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, எந்தெந்த லொக்கேஷனில் வந்து ஒவ்வொரு பாடி டைப்பு செட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து டூம் கேமரா. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து ஒரு அனலாக் டூம் கேமரா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஎன்சி பின் கனெக்டர் இருக்கும், ஒரு டிசி கனெக்டர் இருக்கும். இது வந்து அனலாக் கேமரா. இது இன்டோரில் ஃபால் சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காகவும் இல்லை ரூஃபில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் ரெசிஸ்டண்ட்டாக இருக்காது. அதாவது டூம் கேமராஸ் வந்து இன்டோரில் யூஸ் பண்ணுறதுக்காக வாட்டர் ப்ரூஃப் ரெசிஸ்டன்ஸாக இருக்காது. வெதர் ப்ரூஃபாக இருக்கும், பட் டஸ்ட்டெல்லாம் எதுவுமே உள்ளே போகாத மாதிரி இருக்கும். பட் தண்ணி பட்டால் உள்ளே வந்து லீக் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இது இன்டோரில் யூஸ் பண்ணலாம். இதே வந்து டூம்லேயே அவுட்டோரில் யூஸ் பண்ணுற டூமும் அவைலபிளாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா வேண்டல் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த கிளாஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதே மாதிரி இது அவுட்டோர்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அவுட்டோரில் யூஸ் பண்ணக்கூடிய டூம் கேமரா. இப்போ இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி நார்மலாக அப் டவுன். இப்போ ரூஃபில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா டவுன் பண்ணால் டவுன் பண்ணிக்கலாம், அப் பண்ணால் அப் பண்ணிக்கலாம். ரைட்டு லெஃப்ட்டு லென்ஸை ரொட்டேட் பண்ணாலும் நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்க்ரூ டிரைவர்ஸோ மற்ற எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கையிலே வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எந்த பொசிஷனுக்கு வேணுமோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து டூம் கேமரா. இதுவே வந்து அவுட்டோரில் இருக்கிற டூம் கேமரா. இது வந்து வாட்டர் ப்ரூஃபாக கொடுத்துருக்கறனால அது மாதிரி ஓப்பனாக கொடுக்காம என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்க்ரூஸ் கொடுத்து உங்களுக்கு ரப்பர் வாஷர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூஸ் மூணையும் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கேமரா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் இதை வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரூஃபில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து உள் சைடில் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். ரைட் லெஃப்ட்டு லென்ஸை ரொட்டேட் பண்ணுறது, அப் அண்ட் டவுன் அட்ஜஸ்ட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி மறுபடியும் டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து அவுட்டோர்லேயும் யூஸ் பண்ணக்கூடிய டூம் கேமரா. மோஸ்ட்லி இந்த மாதிரி கேமராஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி இன்டோரில் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஐபி கேமரா. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது அனலாக் கேமரா. ஐபி கேமராவில் இது வந்து ஃபோர் எம்பி கேமராங்கிறனால இதிலே வந்து உங்களுக்கு எஸ்டி கார்டு போடக்கூடிய ஆப்ஷன்ஸும் இதில் கொடுத்துருப்பாங்க.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
இதிலே வந்து உங்களுக்கு எஸ்டி கார்டு போகிற ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இதில் எஸ்டி கார்டு போட்டும் நம்ம இதில் ஸ்டாண்டலோன் டிவைஸாக மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது வந்து ஃபோர் ஜி கேமரா, அதாவது சிம் போட்டு யூஸ் பண்ணக்கூடிய ஃபோர் ஜி டைப் கேமரா. அதுலேயே நம்ம டூம் கேமரா இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து அவுட்டோரில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து தண்ணி போகிறதுக்கான சான்சஸ் இருக்கிறதுனால இது வந்து இன்டோரில் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய கேமராஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இதை ரிமூவ் பண்ணுற மாதிரி வரும். இது ரப்பர், இது ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே வந்து சிம் கார்டும் மெமரி கார்டும் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஃபோர் ஜி கேமரா, ஸ்டாண்டலோனாகவே ஒர்க் ஆகும். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்பில்ட் மைக்கும் கொடுத்துருப்பாங்க இந்த டூம் கேமராஸ். இதில் வந்து நம்மளோட ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி லோயர் எண்டிலிருந்து டாப் எண்ட் வரைக்கும் எல்லா மாடல்லையுமே வந்து இந்த டூம் டைப் வந்து அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து புல்லட் கேமரா. இது வந்து மோஸ்ட்லி அவுட்டோரில் தான் ரெக்கமெண்டடு, அவுட்டோரில் யூஸ் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில மாடலில் வந்து இந்த இடத்துக்கு நம்ம ஸ்க்ரூஸ் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இது வந்து ஒரு ஐபி புல்லட் கேமரா. இதிலே வந்து இது அனலாக் புல்லட் கேமரா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூஸ் வரும். இதை வந்து நம்ம ஸ்க்ரூஸை லூஸ் பண்ணிட்டு தான் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வரும். இதை நீங்கள் அவுட்டோரில் ஒரு வாலில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அப் டவுன் ரைட் லெஃப்ட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ரொட்டேட் பண்ணி இந்த ஸ்க்ரூஸை டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸடாக வரும். இந்த புல்லட் கேமராஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவுட்டோருக்காக தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து வாட்டர் லீக்கேஜ் இருக்காது. I P sixty six or sixty seven ரேட்டிங்கில் தான் கொடுப்பாங்க. ஸோ டஸ்ட்லேருந்தும் வாட்டர்லேருந்தும் உங்களுக்கு ப்ரிவென்ட் பண்ணும். இது வந்து லோயர் எண்டு புல்லட் கேமராங்கிறனால இதில் வந்து மெமரி கார்டு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்காது. பட் இது வந்து டாப் எண்டில் இருக்கக்கூடிய புல்லட் கேமரா. இது வந்து ஒரு ஐபி கேமரா. இதை வந்து மெமரி கார்டு நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதை ஒரு ஸ்டாண்டலோன் டிவைஸாகவே ஒரே ஒரு கேமரா கூட இண்டிவிஜுவலாக நீங்கள் போட்டுட்டு இதில் பவர் அடாப்டர் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா டேரெக்டாக சிங்கிள் கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மெமரி கார்டு போட்டுக்கலாம். என்விஆர் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா என்விஆர் இல்லாமே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். தேர்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிசெட் கேமரா. நம்ம கையில் இருக்கிறது வந்து பிடி கேமரா. பிடிசெட்டோட இமேஜ் நான் சைடில் கொடுக்குறேன். பிடிசெட் கேமராவுக்கும் பிடி கேமராவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா இது வந்து பேன் டில்ட்டு ரெண்டு தான் பண்ண முடியும். ஜூம் வந்து இது வந்து நார்மல் ஜூம் பண்ணிக்கலாம். பட் பிடிசெட் ஒரிஜினல் பிடிசெட் கேமராவில் வந்து பேன் டில்ட் ஜூம் வந்து ten X, twenty five X, twenty X, thirty X அப்படின்னு சொல்லி அதை வந்து டூ தௌசண்ட் மீட்டர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஜூம் பண்ணக்கூடிய கேமராஸ். அது சைடில் நான் காமிக்கிறேன் பாருங்க இந்த இமேஜ். ஹைவேல பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும். அதிகமான ஏரியா கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கேமராஸ் இது. நம்ம கையில் இருக்கிறது இது வந்து பேன் டில் கேமரா. இது நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வைஃபை கேமரா. இதை வந்து நீங்கள் மொபைல்லே வந்து ஃபுல் ரொட்டேட் பண்ணிக்கலாம். அடுத்தது டில்ட் பண்ணிக்கலாம். அதை பேன் டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பேசிக் டூ எம்பி கேமராங்கிறனால ஒரு நார்மலான டிஜிட்டல் ஜூம் பண்ணிக்கலாம். மற்றபடி அந்த பிடிசெட் கேமரா அளவுக்கு இதை வந்து hundred meter, two hundred meter, three hundred மீட்டர்ஸ்லாம் வந்து ஜூம் பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிடிசெட் கேமராவில் ரெண்டு டைப் இருக்குது. இன்டோரும் இருக்குது, அவுட்டோரும் அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இன்டோர் கேமரா. இதில் ஹோல்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதில் தண்ணியெலாம் பட்டுச்சு அப்படின்னா ஃபால்ட் ஆயிரும். இது இன்டோரில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இதில் ஸ்பீக்கர்ஸ் இருக்கும். அதாவது நீங்கள் மொபைல் வச்சுட்டு வெளியிருந்து மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அங்கேருந்து பேசினாலும் இங்கே கேட்கும். இங்கே பேசுகிறது உங்களுக்கு வந்து மைக் இருக்குதுல, இங்கேருந்து அங்கே கேட்டுக்கலாம். டூ வே கம்யூனிகேஷன் தான் இது. பட் இது வந்து இன்டோரில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். நான் சைடில் உங்களுக்கு ஒரு இமேஜ் காமிச்சிருப்பேன். அந்த இமேஜில் இருக்கிற கேமராஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவுட்டோரில் யூஸ் பண்ணக்கூடிய பிடிசெட் கேமரா. ஸோ இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து டூம் கேமரா, புல்லட் கேமரா, அந்த பிடிசெட் கேமரா அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சிருக்கும். சரி, இது வந்து நாங்கள் மோஸ்ட்லி கேள்விப்பட்டது இல்லை. நாங்கள் நார்மலாக வந்து ஒரு சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறோம்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா டூ எம்பி கேமரா போடுறோம், ஃபைவ் எம்பி கேமரா போடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இது இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னதில்லை. அந்த டூ எம்பி, ஃபைவ் எம்பி அதில் வந்து எந்த மாதிரி கவரேஜ் இருக்குங்கிறத டவுட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.